அத்தியாயம் 318, மரபு மகுடம் மற்றும் தியாக ஆன்மீக அடுப்பு பாகம் 2. இந்த வெள்ளை ஒளி மிகவும் பிரகாசமாக இல்லாவிட்டாலும் அது மிகவும் அடர்த்தியாகவும் பிசுபிசுப்பாகவும் இருந்தது. இது சென்யிங்கரை முழுவதுமாக சுற்றி வளைத்த ஒரு பெரிய ஒளி வட்டமாக இருந்தது. சிமாசியன் குழப்பத்துடன் கேட்டான், தலைவா, இந்த ஆன்மீக அடுப்பு என்ன செய்யும்? சொல்லு. ஆன்மீக அடுப்புகள் பற்றி அனைவருக்கும் பொதுவான அறிவு இருந்தது. ஆனால் எல்லோரும் எல்லா ஆன்மீக அடுப்புகளை பற்றியும் முழுமையாக அறிந்திருக்க முடியாது. பொதுவாக ஒருவர் தனது தொழிலுக்கு ஏற்ற ஆன்மீக அடுப்புகளை மட்டுமே அறிந்திருப்பார். ஆனால் லாங்ஹோசென் வழக்கமானவன் இல்லை. சிறுவயதிலிருந்து தனது தந்தையுடன் பயிற்சி செய்தவன் லாங்ஹோசென் தனது தந்தையிடமிருந்து ஆன்மீக அடுப்புகள் பற்றி நிறைய கற்றிருந்தான். அவனுக்கு அறியப்பட்ட ஒவ்வொரு ஆன்மீக அடுப்பை பற்றியும் அவனுக்கு அறிவு இருந்தது என்று கூறலாம். லாங் சிங்யு அவனுக்கு ஒரு விரிவான வரைபடத்தை கூட வரைந்து கொடுத்திருந்தான். அதில் அவனுக்கு அறியப்பட்ட அனைத்து ஆன்மீக அடுப்புகளையும் அடையாளம் காண முடியும். லாங் சிங்யே ஏன் லாங் ஹோசனுக்கு இவ்வளவு ஆன்மீக அடுப்புகள் பற்றி கற்பித்தான் என்றால், அது அவனது நீண்டகால திட்டத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. அவன் பார்வையில் தன் மகனுக்கு பல ஆன்மீக அடுப்புகளை பெறுவது எளிதாக இருக்காது. ஆனால் எப்போதாவது அவன் சிலவற்றுடன் இணைய வேண்டியிருக்கும். உண்மையில் வலிமையான ஆன்மீக அடுப்புகள் தனித்தவை மட்டுமல்ல, பல ஆன்மீக அடுப்புகளை இணைப்பதன் மூலம் உருவாக்கப்பட்டவையாகவும் இருக்கலாம். ஆனால் அத்தகைய இணைப்புகளை முடிப்பது மிகவும் சவாலானது. ஆனால் வெற்றி பெற்றால் அது ஒரு பிரத்யேகமான புதிய ஆன்மீக அடுப்பாக மாறும். அதன் ஆற்றல் எல்லையற்றதாகவும் கணிக்க முடியாததாகவும் இருக்கும். ஒரு எளிய உதாரணமாக, அறியப்பட்ட ஆன்மீக அடுப்புகளில் மிகவும் வலிமையானது இயற்கையாகவே கையேரின் சம்சார ஆன்மீக அடுப்பு. ஆனால் இது ஒரு தனி ஆன்மீக அடுப்பு மட்டுமே. ஒருவர் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட ஆன்மீக அடுப்புகளை இணைப்பதில் வெற்றி பெற்றால், அதன் விளைவு சம்சார ஆன்மீக அடுப்பை விடவும் அதிகமாக இருக்கலாம். நிச்சயமாக இது ஒரு வெறும் கருதுகோள் மட்டுமே. இணைக்கப்பட்ட ஆன்மீக அடுப்புகளில் இதுவரை எதுவும் சம்சார ஆன்மீக அடுப்பின் தாக்குதல் வலிமையை மிஞ்சவில்லை. இல்லையெனில் முன்னாள் சம்சாரத்தின் வாரிசின் புராணம் இன்னும் அவ்வளவு பிரபலமாக இருக்காது. இதிலிருந்து இணைக்கப்பட்ட ஆன்மீக அடுப்புகள் சாதாரண ஆன்மீக அடுப்புகளை விட எவ்வளவு உயர்ந்தவை என்பதை புரிந்து கொள்ளலாம். ஆன்மீக அடுப்புடன் இணையும்போது ஒருவரின் தொழிலுக்கு ஏற்றவற்றை மட்டும் தேர்ந்தெடுப்பது மட்டுமல்ல, பல்லாயிரம் ஆண்டுகளாக மனித வரலாற்றில் நடந்த அயராத பரிசோதனைகளால் ஆன்மீக அடுப்புகளின் இணைப்பு அனுபவங்களின் சில சான்றுகள் உள்ளன. அவற்றின் முக்கிய புள்ளி அவற்றின் இணக்கத்தன்மை மற்றும் அவற்றின் அபரிமிதமான வலிமை. ஆனால் இதில் ஒரு பகுதி அதிர்ஷ்டமும் ஈடுபடுகிறது. யாரும் ஆன்மீக அடுப்புகளை இணைப்பதில் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்று உறுதியாக கூற முடியாது. ஆனால் ஒருவருக்கு குறைந்தபட்சம் 2 ஆன்மீக அடுப்புகள் இருந்தால் இணைப்பு செய்ய வாய்ப்பு உள்ளது.
லாங் ஹோசென் எதிர்காலத்தில் மிகவும் வலிமையாகி ஆன்மீக அடுப்புகளை இணைக்க வாய்ப்பு கிடைக்கும்போது அவனை நன்கு தயார்படுத்துவதற்காகவே லாங் சிங்யூ தனது மகனுக்கு ஆன்மீக அடுப்புகள் பற்றி இவ்வளவு ஆழமாக கற்பித்தான். லாங் ஹோசென் கூறினான், இந்த ஆன்மீக அடுப்பு பலிகடா ஆன்மீக அடுப்பு என்று அழைக்கப்படுகிறது. இது என் புனித ஆன்மீக அடுப்பை விட சற்று உயர்ந்த இடத்தில் உள்ளது, ஆனால் பெரிய வித்தியாசம் இல்லை. எந்த தொழிலையும் இது இணைத்து கொள்ளலாம். இதன் ஆற்றலை வெளியிடும்போது பயனரை தாக்கும் ஒரு தாக்குதலை முழுமையாக தடுக்க முடியும். ஆனால் தாக்குதலின் ஆன்மீக ஆற்றல் பயனரின் ஆற்றலை விட 3 மடங்கு குறைவாக இருக்க வேண்டும். இந்த பலிகடா ஆன்மீக அடுப்பு அதிகபட்சம் 2 முறை உருமாறும். உருமாற்றத்திற்கு பிறகு இது 4 மடங்கு, பின்னர் 5 மடங்கு வரை தடுக்க முடியும். சென்யிங்கர் ஒரு சம்மனர், அவளுடைய பாதுகாப்பு ஆற்றல் நம் அனைவரிலும் மிகவும் பலவீனமானது. அவளுக்கு எந்த பாதுகாப்பு மந்திரமும் இல்லை. மேலும் இப்போதைக்கு அவளால் எந்த வலிமையான சம்மனிங் மந்திரத்தையும் பயன்படுத்த முடியாது. அதனால் இந்த ஆன்மீக அடுப்பு அவளுக்கு மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இது அவளுடைய உயிர்வாழும் திறனை போர்க்களத்தில் அதிகரிக்கும். மேலும் பலிகடா ஆன்மீக அடுப்பு மிகவும் மென்மையான இயல்பு கொண்டது. எனவே நாம் இங்கிருந்து வெளியேறும்போது அதன் சோதனை மிகவும் கடினமாக இருக்காது. முக்கியமாக இந்த பலிகடா ஆன்மீக அடுப்புக்கு மற்றொரு பயன்பாடு உள்ளது. இது பயனர் சமீபத்தில் பயன்படுத்திய ஒரு திறனை நகல் செய்ய முடியும். ஆனால் இதை செய்த பிறகு பலிகடா ஆன்மீக அடுப்பு ஒரு முழு நாளுக்கு செயலிழந்து விடும். சென்யிங்கரின் உயிரின சம்மனிங் கேட் தற்செயலாக உள்ளது. ஆனால் இந்த பலிகடா ஆன்மீக அடுப்பை பெற்ற பிறகு அவள் அதை இரட்டை சம்மனிங் மந்திரமாக மாற்ற முடியும். இது ஒரு வலிமையான மந்திர மிருகம் தோன்றுவதற்கான வாய்ப்புகளை பெரிதும் அதிகரிக்கும். எதிர்காலத்தில் அவள் உயிரின சம்மனிங் கேட்டை கட்டுப்படுத்த முடிந்தால் போர்களில் 2 உயிரின சம்மனிங் கேட்களை ஒரே நேரத்தில் பயன்படுத்த முடியும். ஹான் யு பதிலளித்தான், ஆனால் இந்த ஆன்மீக அடுப்பு உனக்கு கொடுக்கப்பட்டால் அதன் செயல்திறன் பெரிதாக இருக்கும். பலிகடா திறனாக இருந்தாலும் நகல் திறனாக இருந்தாலும் இரண்டும் உன் போர்த்திறனை பெரிதும் வலுப்படுத்தும். இந்த திறன்கள் இரண்டும் போர்களில் முடிவு மாற்றும் பங்கு வகிக்கும். லாங்ஹோசென் சிரித்தபடி பதிலளித்தான், அது சரி, இது எனக்கும் பயன்படும். ஆனால் நான் இன்னும் முடிக்கவில்லை. இந்த பலிகடா ஆன்மீக அடுப்பு நல்ல பயன்பாடு கொண்டது, ஆனால் இது ஏன் மிகவும் குறைவாக மதிப்பிடப்படுகிறது? காரணம் எளிது, இந்த ஆன்மீக அடுப்பை செயல்படுத்த நேரம் அதிகம் தேவைப்படுகிறது. பலிகடா திறனை செயல்படுத்த குறைந்தபட்சம் 10 வினாடிகள் தேவை மற்றும் நகல் திறனை பயன்படுத்துவதற்கு அசல் திறனை விட 15 விழுக்காடு கூடுதல் நேரம் தேவைப்படுகிறது. நான் இதை பயன்படுத்தினால் என் எதிரி எனக்கு இந்த நேரத்தை ஒருபோதும் கொடுக்க மாட்டான். ஆனால் இங்கர் நம் குழுவின் நடுவில் இருக்கிறாள், எனவே ஆன்மீக அடுப்பை செயல்படுத்த தேவையான நேரத்தை பற்றி நாம் கவலைப்பட வேண்டியதில்லை.
அதனால் தான் அவளுக்கு இதை கொடுக்க முடிவு செய்தேன். லாங் ஹோசனின் விளக்கத்தை கேட்டு எல்லோரும் திருப்தி அடைந்தனர். ஆமாம், இந்த ஆன்மீக அடுப்பு உண்மையிலேயே சென் யிங்கருக்கு மிகவும் பொருத்தமாக இருந்தது. சிமாசியன் சிரித்தபடி கூறினான், தலைவா, மூல வலிமை மீது கவனம் செலுத்தும் ஆன்மீக அடுப்பு ஒன்று கிடைத்தால் அதை எனக்கு விட்டுவிடு. நான் மூல வலிமையை மிகவும் விரும்புகிறேன். லாங்ஹோசென் சிரித்தபடி கூறினான், இது நம் அதிர்ஷ்டத்தை பொறுத்தது. இங்கு வந்தவர்கள் பெரும்பாலான ஆன்மீக அடுப்புகளை ஏற்கனவே கண்டுபிடித்து விட்டார்கள் என்று நான் நம்புகிறேன். ஆனால் நாம் ஒரு ஆன்மீக அடுப்பை பெற்றது இந்த பயணத்தை மதிப்புள்ளதாக்கி விட்டது. இன்னும் சிலவற்றை பெறுவது ஒரு கூடுதல் பரிசாக இருக்கும். லாங்ஹோசனுக்கு மிகவும் நல்ல மனநிலை இருந்தது. அவனுக்கு ஏற்கனவே 2 ஆன்மீக அடுப்புகள் இருந்தன. எனவே இந்த முறை தனது தோழர்களின் வலிமையை உயர்த்துவதற்காகவே அவன் அவர்களை இந்த மாயத்தோட்டத்திற்கு அழைத்து வந்தான். பலிகடா ஆன்மீக அடுப்பின் செயல்படுத்தும் நேரம் இவ்வளவு நீளமாக இல்லாவிட்டாலும் அவன் அதை தனது தோழர்களுக்கு முன்னுரிமை அளித்து கொடுத்திருப்பான். ஆனால் இதை அவன் வெளிப்படையாக கூறவில்லை. சென் யிங்கரைச் சுற்றியிருந்த வெள்ளை ஒளி மெதுவாக மறைந்தது. அவள் மீண்டும் எல்லோரின் பார்வையில் தோன்றியபோது அவளது முகத்தில் அதிர்ச்சியான பாவனை இருந்தது. இணைப்பு வெற்றிகரமாக முடிந்ததா? வாங் யுவான் யுவான் ஆழ்ந்த அக்கறையுடன் கேட்டாள். சென் யிங்கர் முதலில் தலையை அசைத்து பின்னர் ஆமோதித்து கூறினாள், நான் இணைப்பில் வெற்றி பெற்றதாகத் தோன்றுகிறது. ஆனால் இந்த ஆன்மீக அடுப்பின் ஆற்றலை என்னால் உணர முடியவில்லை. லாங்ஹோசன் அவளுக்கு புன்னகையுடன் கூறினான், கவலைப்படாதே, இது இணைப்பின் ஆரம்ப நிலை மட்டுமே. இவ்வளவு விரைவாக இருக்க முடியுமா? இன்னும் இரண்டாவது மற்றும் மூன்றாவது சோதனைகளை நீ கடந்து இந்த ஆன்மீக அடுப்பு உண்மையாக உன்னுடையதாக மாற வேண்டும். குறைந்தபட்சம் நாம் இந்த மாயத்தோட்டத்தில் இருக்கும் வரை நீ இதை பயன்படுத்த முடியாது. சென்யிங்கர் நாக்கை வெளியே நீட்டி, இது கொஞ்சம் எரிச்சலாக இருக்கிறது. லின்சின் அதிருப்தியுடன் பதிலளித்தான், பின்னே என் நிலையுடன் உன்னுடையதை மாற்றிக்கொள்ளலாமா? எனக்கு இது எரிச்சலாகத் தோன்றாது. சென்யிங்கர் சிரித்தபடி பதிலளித்தாள், சரி. அப்படியானால் இதை ஒரு ஒப்பந்தமாக வைத்துக்கொள்ளலாம். உன்னால் முடிந்தால் என் ஆன்மீக அடுப்புகளை உன்னிடம் சென்று உறிஞ்சிக் கொள்ளச் சொல். நீங்கள் சற்று முன் பேசியவற்றை எல்லாம் கேட்டேன். இந்த பலிகடா ஆன்மீக அடுப்பு உண்மையிலேயே அருமையாக இருக்கிறது. நன்றி, கேப்டன். லாங்ஹோசென் சிரித்தபடி கூறினான், எனக்கு நன்றி சொல்ல வேண்டாம். இதை நாம் அனைவரும் சேர்ந்து பெற்றோம். வா, நாம் தேடலை தொடர வேண்டும். லின் சின், உனது ஆன்மீக ஆற்றல் எவ்வளவு மீட்கப்பட்டிருக்கிறது? நெருப்பு சாபத்தின் முழு ஆற்றலும் லின் சினின் ஆன்மீக ஆற்றலை கிட்டத்தட்ட தீர்த்து விட்டிருந்தது. லின் சின் கூறினான், இன்னும் கொஞ்சம் மீட்க வேண்டும். நான் தாக்குதலில் நிபுணத்துவம் பெறவில்லை. கேப்டன், இன்னும் கொஞ்சம் காத்திருந்து புறப்படலாம். அவன் எங்கிருந்தோ ஒரு தோல் பையை எடுத்து உற்சாகமாக அந்த இளம் பேயின் உடல் துண்டுகளை நோக்கி ஓடினான். தேர்ந்தெடுத்த பாகங்களை எடுத்தான். அவன் இந்த அசிங்கமான காட்சியில் இருந்து சிறிதும் அருவருப்பு அடையவில்லை. சென்யிங்கர் உடனே உதட்டை பிதுக்கி, மருந்து பையா, நீ எப்படி இவ்வளவு அருவருப்பாக இருக்கிறாய்?
லின்சின் திரும்பாமல் பதிலளித்தான், இது எப்படி அருவருப்பு? நாம் பயன்படுத்தும் மருந்துகள் பெரும்பாலும் மந்திர மிருகங்கள் மற்றும் பேய்களின் உடல்களில் இருந்து வருகின்றன. நீ இதுவரை எதையும் உட்கொள்ளவில்லையா? என் மதிப்பீட்டில் இது குறைந்தபட்சம் 7வது படியில் உள்ளது, ஒருவேளை 8வது படியை எட்டியிருக்கலாம். அவன் தனது வலிமையை அடக்கியிருந்தாலும் அவனை கொல்ல நமக்கு இவ்வளவு முயற்சி தேவைப்பட்டது. உடல் துண்டாக்கப்பட்டிருந்தாலும் இதில் இன்னும் நிறைய நல்ல பொருட்கள் உள்ளன. மேலும் அவனது ஆயுதமும் உள்ளது. அதை நாம் எடுத்துச் செல்ல வேண்டும். இது தூய நெருப்பு உறுப்பால் ஆனது. தலைவா, இதை என் பணத்தில் வாங்கி பின்னர் சினருக்கு கொடுக்கிறேன். ஹே, நீல தீப்பிழம்புகள் மற்றும் மகிமை அடுக்கு. என்ன ஒரு அருமையான பொருள். சென்யிங்கர் உதட்டை திருப்பி, இனி உன்னை குப்பை சேகரிப்பவன் மருந்து பையா என்று அழைக்க வேண்டும் போலிருக்கிறது. லின்சின் பொருட்களை எடுத்ததால் குழு இன்னும் சிறிது நேரம் தாமதித்து பின்னர் புறப்பட்டது. லாங்ஹோசெனின் நினைவுப்படி இன்னும் சில ஆன்மீக அடுப்புகள் அவர்களுக்கு அருகில் இருந்தன. முந்தைய போரை அனுபவித்த பிறகு லாங்ஹோசென் வெளிப்படையாக இன்னும் கவனமாக இருந்தான். அவர்கள் சற்று முன் கொன்ற இளம் பேய் அவர்களின் எதிர்பார்ப்புகளை விட மிகவும் வலிமையாக இருந்தான். முக்கியமாக இந்த மாய அரண்மனைக்குள் நுழைந்த பேய் வலிமைமிக்கவர்களில் இவன் கடைசியாக இருந்தான். பேய்களின் அடுக்குமுறை மிகவும் தெளிவாக இருந்தது. ஒருவரின் நிலை அவர்களின் இடத்தை வரையறுக்கும். கருப்பு முடி கொண்ட இளைஞன் பயமுறுத்தும் வெறுமையான உணர்வை தந்தவன் முன்னணியில் இருந்தான். அதாவது அவன் அனைவரிலும் உயர்ந்தவனாக இருக்கலாம். யூஏ மற்றும் லெங் சியாவோ கூட மூன்றாவது மற்றும் நான்காவது இடங்களில் மட்டுமே இருந்தனர், இரண்டாவது இடத்தில் கூட இல்லை. இருப்பினும் யூஏ நிலவு பேய் கடவுளின் மிகவும் பாசமிக்க மகளாக இருந்தாள். லெங்சியாவை பொறுத்தவரை லாங்ஹோசென் தவறாக யூகிக்கவில்லை. அவள் பேய் கடவுள் பேரரசருடன் உறவு முறையில் இருப்பாள் அல்லது குறைந்தபட்சம் டெவில் டிராகன் குலத்தைச் சேர்ந்தவளாக இருப்பாள். லாங்ஹோசனுக்கு தெளிவாகாத ஒரே அம்சம் லெங்சியாவின் வலிமை. டெவில் டிராகன் குலத்தின் உறுப்பினராக இருந்து அவளால் எப்படி ஆறாவது படியை கூட அப்போது எட்டியிருக்க முடியவில்லை? ஆனால் இப்போது அவள் தெளிவாக ஆறாவது படியை உடைத்து விட்டாள் என்று கூறுவது மிகவும் துல்லியமாக இருக்கும். கோவில் கூட்டணியில் இருந்து வந்த 10 பேர் பேய் வேட்டைப்படை உறுப்பினர்களாக இருந்தாலும் அவர்கள் அனைவரும் வலிமையில் குறைவில்லாதவர்கள். ஆனால் பேய்கள் இன்னும் கவனமாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மற்றும் இங்கு வந்தவர்கள் அவர்களின் மிகச்சிறந்த வீரர்கள். தனிப்பட்ட போரில் அவர்கள் உண்மையில் சந்தித்தால் கூட்டணியைச் சேர்ந்த பேய் வேட்டையர்கள் பயங்கரமான முடிவை சந்திக்க நேரிடும். இது லாங்ஹோசனை கையேர் பற்றி இன்னும் கவலையடைய செய்தது. இந்த காட்சி எல்லோரையும் எளிதாக தளர்த்தியது. ஆனால் லாங்ஹோசென் ஆரம்பம் முதல் இறுதி வரை மிகுந்த விழிப்புடன் இருந்தான். யாட்டிங் அவனது தோளில் அமர்ந்திருந்தாள். அவனது உணர்வு அவளுடன் இணைக்கப்பட்டிருந்தது. இவ்வாறு லாங்ஹோசெனின் இயல்பாகவே அசாதாரணமான மனதிறன் சுற்றுப்புறங்களில் இன்னும் சிறப்பாக பரவியது.
உண்மையில், மாயத்தோட்டத்தில் உண்மையின் கண்கள் தவிர வேறு எந்த உளவு திறனும் பயனற்றது. எல்லாவற்றையும் நேரடியாக ஆராய வேண்டியிருந்தது. தோராயமாக அரை மணி நேரத்திற்கு பிறகு, அவர்கள் ஒரு மந்திர மிருகத்தின் பயங்கரமாக சிதைந்த உடலை கண்டுபிடித்தனர். அதன் படிகம் ஏற்கனவே தோண்டி எடுக்கப்பட்டிருந்தது. அருகில் ஆன்மீக அடுப்பு எதுவும் இல்லை. முந்தைய சந்திப்பின் அடிப்படையில், இது ஒரு ஆன்மீக அடுப்பு வன்முறையாக பறிக்கப்பட்டதை குறிக்கிறது. லாங்ஹோசென் தனது பயணத்தை நிறுத்தி, சற்று யோசித்த பிறகு, மெதுவாக உத்தரவிட்டான், சிமா, தரையில் ஒரு குழி தோண்டு. இந்த மந்திர மிருகத்தை இங்கே புதைத்து, இயற்கையின் அரவணைப்பிற்கு திரும்ப அனுமதிப்போம்.